அரநாயக்கவில் உள்ள அம்பலகந்த மலையில் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி மண்சரிவு ஏற்பட்டது. மண்சரிவு காரணமாக இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் அவர்கள் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் இல்லை. அரநாயக்கவில் மண்சரிவு ஏற்பட்ட பகுதியே இது. அரநாயக்கவில் உள்ள உடகம்மெத்த பகுதியும் மண்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளது. இது அரநாயக்கவின் போடாப்பே மண்சரிவு. இந்த மண்சரிவு காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் இல்லை. இந்த மண்சரிவு காரணமாக சுமார் முன்னூறு பேர் அந்த பகுதிக்குள் சிக்கியுள்ளதாக கேகாலை மாவட்ட செயலாளர் H M J M Herath தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தேவையான உணவுப் பொதிகளை விமானப்படையினர் இன்று வழங்கி வைத்தனர். கேகாலை உதுவம்கந்த பல்பாத்த பகுதியில் நேற்று அதிகாலை இரண்டு பதினைந்து மணியளவில் மண்சரிவு ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக கொழும்பு கண்டி வீதியூடான போக்குவரத்திற்கும் பாதிப்பு ஏற்பட்டது.